ம். இருடா. ஊ, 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 ஊன்னுவ. ம். மாமுங்க. ம். என்ன பட்டு? என்ன? ஹாய் ஹாய், வணக்கம். ஹலோ, ஹாய், வணக்கம் ப்ரோ. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ம். ஹாய், வணக்கம். வரவங்க லைக் பண்ணுங்க ப்ரோ, லைவ் பார்க்குறவங்க.
இல்லை, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கம்மா. எனக்கு பேர் இங்கிலீஷில் படிக்க தெரியாதும்மா. I'm sorry. ம் ராஜேஸ்வரனா? ஹாய் ஆண்டி, நல்லா இருக்கீங்களாப்பா? ம் இந்தாங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் லக்ஷீஸ்வர் ஹாய், வணக்கம் வணக்கம். டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்தா லைக் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலு. ஹாய் வணக்கம். ராஜேஸ்வரன் சரியா தப்பான்னு தெரியலப்பா, மன்னிச்சிடு. நேம் நான் படிக்கிறது. ஹாய், தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, தமிழ் படிப்பேன், இங்கிலீஷ் தான்ப்பா அரைகுறை, சரிங்களா? ஹாய் வணக்கம். பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ம் ம் ஹாய் சொல்லு. ஹாய் தம்பி, புல்லாங்குழல் வாசிங்க. போதுங்க போதுங்க. ம் அம்மா அப்படியே புஸ் கொடு புஸ் கொடு புஸ் கொடு. ஏ சூப்பர், ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. ஹாய் ஹலோ, ஊது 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 ஊது. ஹாய் வணக்கம். Thanks for coming. Hello brother sisters, like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏய், என்னடா இந்தாண்ட வா, இந்தாண்ட வந்துடுங்க, இந்தாண்ட வந்து உட்காந்துக்குங்க.
என்ன பண்ணணும்? எங்க போறீங்க? வாங்க, வெளியில விட்டுறீங்களா? வெளில போ. போ, ஆடு போறாங்க. ஆடு வந்து மேய்க்கு போய் ஓட்டிட்டு வந்தா வந்து எடுத்துன்னு போ. இப்ப ஆடு ஆடு மேய்க்கு போற, ஓட்டிட்டு வா. போ, ஆடு ஓட்டிட்டு வாங்க. ஆடு ஆடு ஹை சொல்லு. ஆடே போ போ. Hi hi hello hi hello. Comment பண்ணுங்கம்மா, பேசுங்க. லைவ் பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணுங்க. Aruna hi Arun hi, நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க ப்ரோ, சிஸ்டர் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை அம்மா சரி சரி சரி. ம் ஹாய் ஹாய், வணக்கம். ஹாய் ஹலோ. இதே இதே இது. ஹாய் வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்கம்மா. ஹலோ பிரதர் சிஸ்டர்ஸ், லைக் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறவங்க தூக்கணுமா? என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்கம்மா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. Sorry, thank you. Hi hi, வணக்கம் வணக்கம். நான் பேசுறது கேக்குதுங்களா? லைவ்ல இருந்தீங்கன்னா கேக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், வணக்கம். ம், வா. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ம், போட்டுக்கோங்க. ஹாய். ம்.
ஹாய். எப்படி எப்படி ஊதுங்க. ஊதுறீங்களா? ஊதுங்க ஊதுங்க. Hi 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 hello. நான் பேசுறது கேக்குதுங்களா? ஹாய் வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பேசுறது கேக்குதுங்களா? மாமா அப்பாடா. ம் ம் சரி இந்தா ஊதுங்க. புல்லாங்குழல் ஊதுங்க. ஹாய் சொல்லுங்க. ஹலோ. எங்க கிருஷ்ணர் குட்டிக்குள்ள ஊதுங்க. ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படிதான் ஊதணும், ஊதுங்க. அப்படிதான் ஊதணும், ஊது. ஹாய் வணக்கம். என்ன பப்பு என்ன பப்பு என்னதான் வேணும்? இந்தா தம்பிக்கு மாட்டலாமா? அக்காவுடைய சிலம்பம் இதுவ வாங்க, நான் தம்பிக்கு போடுறேன். தம்பியும் பெரிய பிள்ளையா வளர்ந்து ஜெயிச்சு இந்த மாதிரி மெடல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்களா? அம்மாவுக்கு கொடுப்பீங்களாடி? நல்ல பிள்ளையா இருக்கணும், சரிங்களா? இந்தாங்க.
ஹாய் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ, பேசுங்கம்மா, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் வணக்கம். ஹாய் ப்ரோ சிஸ்டர்ஸ் வணக்கம். லைக் பண்ணுங்க ப்ரோ சிஸ்டர், லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏய் அங்க பாரு, அங்க பாரு. தம்பி பாரு, தம்பி பாப்பா பாரு, தம்பி பாப்பா பாருங்க. அங்க பாரு எவ்வளவு அழகா இருக்காங்க பாரு. அந்த தம்பி பாப்பா அழகா இருக்காங்கல்ல. ஹை, அந்த தம்பி பாப்பாக்கு ஒரு ஹாய் சொல்லு. அது பாரு, ஹாய் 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 சொல்லு. ஹாய் ஹாய் தம்பி பாப்பா. உம்மா குத்துடு. அந்த தம்பி பாப்பாவுக்கு ஒரு உம்மா கொடுங்க. ட்ரெஸ் எல்லாம் தூக்கக்கூடாது. உம்மா கொடுத்துருங்க. உம்மா நீங்க கொடுங்க தம்பி பாப்பாக்கு. பாருங்க பாருங்க பாருங்க. ஹாய் வணக்கம் வணக்கம். ஹலோ ப்ரோ சிஸ்டர், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் பேசுறது கேக்குதுங்களா? என்னப்பா? ம் போயிட்டு பொம்மை எடுங்க. தம்பியோட ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க. தம்பியோட ட்ரெஸ் இருக்கு பாரு, அது அப்புறம் மேல. ஹாய் வணக்கம். லைக் பண்ணுங்க ப்ரோ சிஸ்டர், லைக் பண்ணுங்க. அம்மாக்கா ஓகேவா? நல்லா இல்ல. தம்பி இது போய் எடுத்துட்டு வா. தம்பி இதை எடுத்துட்டு வாங்க ஐயா. இந்தா. ஹாய் வணக்கம். லைக் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் தத்தை தாத்தா தாத்தா கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, அத்தையை கூப்பிடுங்க, அத்தை கூப்பிடுங்க. ம் லைக் பண்ணுங்க ப்ரோ, சிஸ்டர் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பேசுறது கேக்குதுன்னா கேக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கம்மா. நானே பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இல்லை எனக்கு மட்டும்தானா இல்லை உங்களுக்கும் கேக்குதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்க போட்டீங்க? எங்க போட்டீங்க? எங்க வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. ஹாய், எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? கீழே பாரு, கீழே பாரு. எங்க கீழே போட்டீங்க? இதோ இருக்கு பாரு. ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம். என்னம்மா கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க, வரீங்க இல்லையா லைக் பண்ணுங்க. ஹாய்.
எல்லாமே உடைச்சிட்டு இருக்காளுங்கம்மா அக்காங்க. இந்த பபுள்ஸ் எடுத்து. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். பேசினாதாங்க பேசுறதுக்கு தோணும். சரி இரு, மீண்டும் வருகிறேன். அப்பா வந்தாரா? பேச.